அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Thursday morning. இன்னைக்கு ஷாபான் ஈத். அதனால காலையிலேருந்து வேலையே கரெக்டாக இருந்தது. வீடெல்லாம் பெருக்கிட்டு தொடச்சிட்டு பசங்களுக்கு டிஃபன் மட்டும் சாப்பிட வச்சு ஸ்கூல் காலேஜ்க்கு அனுப்பிட்டேன். ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இஞ்சி பூண்டும் காலி ஆயிடுச்சு, அதுவும் அரைச்சும் வச்சுட்டேன். நான் மதியமே பிரியாணி செஞ்சுட்டேன். ஈவினிங்கும் செய்யலாம், நம்ம இஷ்டம்தான். வீட்டில் எல்லா பொருளும் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிருவேன். தயிர் பச்சடியும் செஞ்சுட்டு சைட் பை சைடாக ஸ்வீட்டுக்கு ரவா கேசரி தான் செஞ்சேன். இந்த ஷாபான் பண்டிகை எங்களுக்கு ரொம்ப பெரிய பண்டிகை. இந்த பண்டிகைக்கு எல்லாரும் புது துணி போடுவாங்க. பசங்களுக்கும் வாங்கி வச்சிருக்கேன். ஈவினிங் வந்து போடுறேன்னு சொல்லிட்டாங்க. சீக்கிரமா பிரியாணி செஞ்சு முடிச்சுட்டு 5 பேருக்கு பிரியாணி, தயிர் பச்சடி, கேசரி எல்லாமே பாலித்தீன் கவர்ல போட்டு வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் நமாஸ்க்கு போகும்போது மசூதி வெளியில உட்காந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. என் பொண்ணுக்கு காலையில லஞ்ச் கட்டல, அவளுக்கும் சூடா பிரியாணி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு 1 மணிக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு நமாஸும் படிச்சு முடிச்சுட்டேன். எங்க பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால சமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டேன். அவங்களுக்கும் எங்க அம்மாவுக்கும் பிரியாணி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு.